எத்தனை வந்தாச்சு? இது வெஜிடபிள் சாதம். இது எத்தனை வந்தாச்சு பாருங்க. ஆவி பறக்குது பாருங்க. ஐயா ஐயா, வேற லெவலுங்க, சூப்பராக இருக்குது பாருங்க. இந்த டப்பாவில் முட்டை இருக்குது, அப்புறம் கத்திரிக்காய் வெங்காயம்லாம் இருக்குது பாருங்க. அது நம்மளுடைய குஸ்கா வெஜிடபிள் சாதம். நம்ம கோயில் அன்னதானம் போட்டல, அதே வெஜிடபிள் சாதம் தான் அங்கிள் கிட்ட கொடுத்துருக்கோம். சூப்பராக இருக்குது. யார் வேணால் வந்து சாப்பிட்டு போகலாம்.
Welcome to
அட்டகாசமான வெஜ் பிரியாணி அருமையா சாப்பிட்றோம், செம்மையா ருசிக்கிறோம்.
எல்லாம் குடி எல்லாரும் வாங்க.
இன்னைக்கு ஒரு புடி வாங்க. Always welcome you.
Welcome. Veg biryani சூப்பராக. நம்ம ஃப்ரெண்டு ஒருத்தர் வந்து நண்பர்னு சொல்ல எங்கள் அண்ணனுங்க, எங்கள் பொண்ணுக்கோசம் ரெண்டு விருந்து வச்சிருக்காரு. நான் வீடியோவில் சொல்கிறேன் பாருங்க.
எங்க அட்டகாசமா இருக்குதுங்க.
செம்மையாக இருக்குது வெஜ் பிரியாணி, செம்மையாக இருக்குது, செம்ம டேஸ்ட்டு.
வரவங்க பசங்க இருந்து கூட சாப்பிட்டு போயிடுங்க.
ஆமாம்
எப்படி கட் பண்ணத?
ஐயோ
சார் வணக்கம் சார். Ranipet low budget sir bus பாருங்க, அட்டகாசமாக பாருங்க, செம்மையாக இருக்குது. நிறைய வண்டி வந்துருக்குது. இன்னும் கம்மி கம்மியாக வண்டி வரப்போகுது பாருங்க. ஒரு ஈகோ ஒன்று வரப்போகுதுங்க, 2012 ஒரு 2.25 ரூபாய் தரப்போகிறேன். ஒரு பொலிரோ ஒன்று வரப்போகுது, ஒரு இனோவா ஒன்று வரப்போகுது. நேற்று பார்த்தீங்கன்னா 3-4 இனோவா கொடுத்துட்டேன். நேற்று பார்த்து நைட்டு வந்து குன்றத்தூர் கஸ்டமர் எடுத்து போயிட்டாங்க. அந்த அட்வான்ஸ் ஆகிடுது. சில்வர் கலர் வண்டி தான். இதை சொல்கிறத விட நல்ல ஒரு சந்தோஷமாக விஷயம் பார்த்தீங்கன்னா, நாளைக்கு எங்கள் பாப்பா வந்து பார்த்தீங்கன்னா 9 நாள் வச்சுருந்தோம். இன்றைக்கி பார்த்தா 16 நாள் தள்ளி போட்டு 24ஆம் தேதி நாளைக்கு 10 to 12 function, ஞாயிற்றுக்கிழமை. எல்லோரும் வரணும்னு ஆசைப்பட்றேன். இதில் சந்தோஷமாக இன்றைக்கி சொந்த பந்தத்தை விட நீங்கள் சொந்தம்னு யார் பார்த்தீங்கன்னா நீங்கள் தான். யாருன்னு பார்த்தீங்கன்னா என் அன்பு செல்வங்க, என் அன்பு தெய்வங்க, என் அன்பு மக்கள். ஏன் சொல்ல வரேன்னாக்கா, நம்ம ராசிபுரம் சேலத்தை ராசிபுரத்தை பார்த்தீங்கன்னா முருகண்ணன் அவங்க எனக்கு எங்கள் பாப்பாவுக்கு ஃபங்க்ஷனுக்கோசம் ட்ரெஸ் அனுப்பிச்சிருக்காரு. எனக்கு அங்கேருந்து கொரியரில் போட்டிருக்காரு. அந்த அம்மா அவங்க பாப்பா வந்து பார்த்தீங்கன்னாக்கா லக்ஷியா, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கரண், அதில் ஜோதி முருகன் சொல்லிட்டு 4 பேர் அந்த ஃபோட்டோஸ்லாம் போடுறோம் பாருங்கள்.
கரண், லக்ஷி கரண், ஜோதி,
இதோட ஹைலைட்டே என்னன்னாக்கா இவர் வந்து முதல்ல இது ஹைலைட்டே பார்த்தீங்கன்னா நம்ம கோயம்புத்தூருக்கும் நம்ம கேரளாவுக்கு போகிற பார்டரில் பார்த்தீங்கன்னா என்னது காக்கா சாவடின்னு சொல்லிட்டு ஊர்.
காக்கா சாவடி.
நேற்று முதல் நாள் நான் உக்காந்துருந்தேன். நான் நம்ம ஆஃபீஸில் உட்காந்து பார்த்தா 11 மணிக்கு ஃபோன் வந்துச்சு. ஆனால் காசு ஒரு 5000 அனுப்பிச்சிரும் பாருங்கண்ணான்னாரு. என்னண்ணா அப்படின்னாக்கா நீ பாருண்ணான்னாரு. பார்த்தாக்கா திடீர்னு 5000 வந்தது. நான் என்ன ஒன்றும் இல்லை, எங்கள் அண்ணன் பொண்ணுக்கு, அவர் பேர் பிரேம், அவர் பேர், எங்கள் அண்ணன் பொண்ணுக்கு நான் வந்து விருந்து வைக்கிறேன்னு சொல்லிட்டு இப்போ பார்த்தீங்கன்னாக்கா அந்த 10 நாளுக்கு வந்து அவங்கவுங்க சாப்பாடு ஆக்கி போடுவாங்க. அப்போ ஆக்கி போட பார்த்தீங்கன்னாக்கா எங்கள் அண்ணனும் வந்து அவர் போட்டுட்டாரு. போட்டு 5000 காசு அனுப்பிச்சு இன்றைக்கி வெஜிடபிள் சாதம் சூப்பராக செய்து என் குடும்பத்தில் எல்லாம் சாப்பிட்டோம். 10,000 கொஞ்சம் கொடுத்தோம் எல்லாருக்குமே. அவர் மனசார நல்லா இருக்கணும். அவங்க குடும்ப சார்பாக, எங்கள் குடும்ப சார்பாக அவர் மனமார்ந்த நன்றியை தெரிவிக்கிறேன். ஏன் சொல்லல, இன்றைக்கி சொந்த பந்தன்றதை விட நீங்கள் தான் எனக்கு சொந்த பந்தம்னா எவ்வளோ அவர் ஆசை பாருங்க. நான் வந்து இங்கே இருக்கிறேன், ராணிப்பேட்டில் இருக்கிறேன், அவர் கோயம்புத்தூர்ல இருக்கிறார். பாருங்களேன். ஏன் சொல்லல, ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க, உண்மையாக சொல்கிறேங்க. ஏன் சொல்லல, இந்த விளக்கெல்லாம் வந்து யாரும் வர மாட்டாங்க, நீங்கள் நம்ப மாட்டீங்க. இந்த போன வாரத்துலேருந்து அந்த வீடியோ ஒன்று போட்டேன். இந்த பக்கம் பார்த்தா ஒருத்தர் வந்து மதுரைக்கு பார்த்தா மேலூர்லேருந்து ஒருத்தர் வந்து அவரு அனுப்பிச்சிருக்காரு, ட்ரெஸ் ஒன்று அனுப்பிச்சிருக்காரு. நிறைய அந்த வாரத்தில் கொரியர், நிறைய கொரியர் வந்துருக்குது. ஆனால் வாங்கிக்கினா எப்படி பார்த்தா 25 கொரியர் வந்துருக்குது எல்லாமே. நான் வேணான்னு சொன்னேன், சிம்பிளாக போடலான்னா சும்மா போட்டதுக்கே, ஆனால் எங்களால் வர முடியலண்ணா, அந்த சூழ்நிலைக்கு நான் அனுப்புகிறேன்னு சொல்லிட்டு பாருங்கள். இன்றைக்கி சொந்தம் வந்து எங்கள் சித்தப்பா பெரியப்பா எல்லாமே இருக்கிறாங்க, அண்ணன் தம்பி எல்லாம் இருக்காங்க. இருந்தாலும் வந்து எங்களுக்கு அண்ணன் தம்பி மாரி நீங்கள் தான், எங்கள் அண்ணன் தம்பி மாரி நீங்கள் தான். என்னங்க, நான் அவர் வந்து கோயம்புத்தூர்க்கார், நம்ம கேரளா பார்டருக்கார். அவர் முகத்தோடு நான் பார்த்ததில்ல, அவர் என் முகத்தை பார்த்துட்டு நான் அவர் முகத்தோடு பார்க்கல. இதெல்லாம் செய்யணுண்ணா சரணண்ணா, நான் வந்து என் குடும்பத்தில் ஒரு ஆளாண்ணா, நீங்கள் உங்களுக்கோசம் நான் எல்லாமே செய்வேண்ணா நாங்கள் அப்படின்னு. எனக்கு ஒரே ஒரு உதவி மட்டும் பண்ணுங்க. உங்கள் எந்த ஒரு ஃபங்க்ஷனாக இருந்தாலும் தயவுசெய்து எனக்கு ஒரு வாட்ஸ்அப் அனுப்பிச்சு விடுங்க. கண்டிப்பாக உங்கள் எல்லா குடும்பத்துக்கும் நான் அட்டன் பண்ணுறேன் கண்டிப்பாக. பாருங்கள், அதேமாரி வந்து நிறைய பேர் கொரியர் அனுப்பிச்சிட்டாங்க. ஒரு நாள் தனியாக நான் வச்சு வீடியோ போடுறேன், போட்டு யார் யார் என்னென்ன பேருன்னு படிக்கிறேன். ரொம்ப சந்தோஷமாக இருங்க. எங்கள் வீட்டுக்கார அம்மா நாங்களும் அழுதே அழுதுட்டு காலையில் நாங்கள் மனசு வந்து ரொம்ப சந்தோஷமாக ஆனந்த கண்ணீர் வந்துச்சு எங்களுக்கு. எங்கெல்லாம் உண்மையாக சொல்ல எனக்கு சொந்த பந்தன்றதை விட நீங்களாம் ரொம்ப சந்தோஷமாக எனக்கு சொல்ல சொல்ல உடம்பே புல்லு அரிச்சு போச்சு. அது முருகண்ணங்கிறார் பாருங்க, இதில் ராசிபுரத்தில் பஸ் ஸ்டாண்டில் வந்து பார்த்தீங்கன்னா பழக்கடை வச்சு முருகண்ணன் யார் கடை சொல்லுவாங்க. அந்த குடும்பத்துக்கே நாங்கள் வந்து எங்கள் குடும்பமே வந்து கடன் போட்டுருக்குறோம். உண்மையிலே சொல்கிற மாதிரி உண்மையிலே ரொம்ப சந்தோஷமாக இருக்குண்ணா. அண்ணா நான் வந்து மனசில் பட்டது அப்படியே பேசுகிறேன், நான் மறைமுகம் பேச மாட்டேன், நடந்தது நடந்த மாதிரியே பேசுவேன் நம்ம. அதனால் ரொம்ப சந்தோஷமாக இருக்குண்ணா. என் குழந்தைய மனசார வார்த்தைனா போதும், எல்லாரும் வரணும் நீங்கள். என் ஆசையாக தான் இப்போவும் சொல்கிறேன், எப்போ சொல்கிறேண்ணா, ரொம்ப சந்தோஷமாக இருக்குண்ணா. எனக்கு என்ன சொல்கிறது வார்த்தையே இல்லைண்ணா. எனக்கு நான் வீடியோ போகிறது கூட இல்லை, இதெல்லாம் சொல்லி ஆகணும்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன். நான் உண்மையாக சொல்கிறேன் பாருங்க, உங்கள் ஆசீர்வாதம் என் குடும்பத்துக்கு மொத்த பேரும் தேவைப்படுதுண்ணா. நாங்கள் இந்த அளவுக்கு வளர்ந்ததுக்கு காரணமே நீங்கள் தான். அதனால் நல்லா இருப்போம். இப்போவும் சொல்கிறேன், எப்போ சொல்கிறேண்ணா, பெத்த தாய் தகப்பனை விட்டுறவே விட்டுறாதீங்க. அவங்க வந்து அவங்களுடைய எண்ணம் தான் நம்மளுக்கு எல்லாமே, வளர்த்து விட்டது தான் எல்லாமே. நல்லா இருப்போங்க பாருங்கள். நீங்கள் எல்லோரும் வரணும்னு ஆசைப்பட்றேன், கண்டிப்பாக நீங்கள் வரணும். மனசார வந்து குழந்தைய ஆசீர்வாதம் பண்ணிட்டு போனால் அது போதும் எங்களுக்கு. எனக்கு வேணான்னு சொன்ன கேட்பல, யாருன்னா பாருங்கண்ணா, கோயம்புத்தூருக்கு வருவார் அம்மா தொலை வந்தாரு நம்மளுக்கு இதெல்லாம் செய்யணும்னு பாருங்கள். எவ்வளோ ஆசை பார்த்தீங்களா பாருங்கள். எனக்கு என்னன்னா எப்படி வார்த்தையே வரலங்க. ஒவ்வொரு சொல்கிற வார்த்தையும் எனக்கு வரவே மாட்டேங்குதுங்க. ஏன்னா நம்மளால் வானா இதெல்லாம் செய்யாதீங்க அப்படின்னு சொன்னான்னு கேட்கவே மாட்டுறாங்க. எங்கள் அண்ணனுக்கோசம், எங்கள் அண்ணன் பொண்ணுக்கு எப்படி சொல்கிற வார்த்தையை ஒரு சொன்ன வார்த்தை. ஆனால் எங்கள் அண்ணன் பொண்ணுங்க செய்யாத யாருண்ணா செய்யுது? நாங்கள் செய்யாது வேற என்ன செய்யுது? பாருங்க, இன்றைக்கி சொந்த பந்தம்லான்றதை விட எங்கள் சித்தப்பா பெரியப்பா எல்லாமே இருக்கிறாங்க. அண்ணன் எவ்வளோ பேர் இருக்கிறாங்க சொந்தக்காரங்க. ஆனால் இந்த அளவுக்கு வந்து சொல்ல ஒரே வார்த்தை தான் எங்கள் மச்சாங்காரன் வந்து வச்சா போல. அப்புறம் எங்கள் தம்பிங்க, நாங்கள் கூட்டு குடும்பத்தில் நாங்கள் எல்லாம் வச்சு நாங்கள் பண்ணிக்கணும். இதில் பார்த்தோன்னா எங்கள் அண்ணனுங்க செம்ம வேறு லெவல். நானா எங்கள் அண்ணனுங்க எங்கள் அண்ணிங்க எல்லாமே குழந்தைங்க எல்லாமே. ஒரு குழந்தை பாரு, முருகன் இருக்காரு பாருங்க, அந்த ராசிபுரத்தில். அவங்க பையன் வந்து பெங்களூர் வேலை செய்கிறாரு. ஆனால் அண்ணனுக்கு இந்த ட்ரெஸ் அனுப்புன்னு சொல்லிட்டு பொண்ணு ரெண்டு பேரும் சேர்ந்து சூப்பராக பேக் பண்ணி எனக்கு அனுப்பிச்சிருக்காங்க பாருங்க, எவ்வளோ பேர். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம கோயம்புத்தூர் சூசே இந்த பாருங்க, என்னை நம்மாட்டிங்க. எனக்கு வந்த கொரியர் பார்த்தீங்கன்னாக்கா திருச்சி, மதுரை, அது பார்த்தீங்கன்னாக்கா ராமேஸ்வரம், அது திரும்ப கன்னியாகுமரி, அதே பார்த்தீங்கன்னாக்கா இந்த பக்கம் வந்து பாண்டிச்சேரி, பழமுதிர்ச்சோலை, எல்லா பேரும் பார்த்தீங்கன்னாக்கா பழனி. இதில் பார்த்தீங்கன்னா எல்லாமே முருகர் முருகர் பேர். ஒருவேளை முருகரே நான் பண்ண ஒரே சந்தோஷமாக இருக்குது. முருகரே அமைச்ச மாரி நிறைய வந்துச்சு கிஃப்ட்டுங்க வந்துருக்குது. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எனக்கு சொல்ல சொல்ல எங்கள் வீட்டுக்காரம்மா அப்படியே துள்ளி குதிக்கிறாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என்னங்க இவ்வளோ பாசம் உங்கள் மேலே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷங்க. இன்றைக்கி காசு பணம் எவ்வளோ கொடுத்தாலும் இது வராதுங்க. இந்த அன்பு சேர்த்து வச்சு நம்ம போதுங்க, நல்லா இருக்குங்க. உங்களுக்கோசம் நான் இறங்கி செய்யுங்க. விலை கம்மி கம்மியாக வண்டி எடுத்து தரேங்க, விட மாட்டேங்க இந்த சரவணா. இந்த ஃபங்க்ஷன் முடிவிட்டா வர திங்கக்கிழமைலேருந்து ஒரு நாளைக்கு 2 வண்டி 3 வண்டி அடிச்சு இறக்குறேங்க. கம்மி கம்மியாக கொடுப்பா. யாருக்கோசம்? என் மக்களுக்கோசம், என் அன்பு செல்வங்களுக்கோசம், என் அன்பு தெய்வம் சார் இறங்கி செய்யற சார் சரவணா. இனிமே இந்த உடல் உயிர் ஆவி எத்தனைமே என் மக்களுக்கோசம் இறங்கி செய்யறேன் சார். விட மாட்டேன் சார் சரவணா. சார் நீ யார எங்கன்னா வேலை கம்மியாக கொடுப்ப, சரவண கம்மி கம்மியாக கொடுத்து யார் யார் வீட்டுல கண்டிப்பா கார் இல்லையோ கஷ்டப்பட்டு வீட்டு காட்டு சார், நான் இறங்கி தரேன் சார். விட மாட்டேன் சார் சரவணா. எங்களுக்கோசம் நீ இறங்கி செய்ய மாட்டேன், உங்களுக்கு இறங்கி செய்ய மாட்டேன், கண்டிப்பா இறங்கி செய்து தரோம், விட மாட்டேன். கண்டிப்பா சொல்ற மாதிரி ஒரு இனோவா, ஒரு பாச்சினர் போலியோ, அதே பத்தினாக்கா ஒரு XC 500, ரெண்டாவது பத்தினாக்கா ஒரு ஈகோ, ஒரு ஓம்னி, சீப் அண்ட் பெஸ்ட்ல எல்லாம் தர போறோங்க. எல்லாம் 2 ரூபாய் 2 ரூபாய்க்குள்ள, 3 ரூபா 3 ரூபாய்க்குள்ள பெரிய பெரிய வண்டியை விலை கம்மியா தர போறேன். விட்ட மாட்டேன் சார் சரவணா. பாருங்க, யாருன்னா கொடுத்து சார் 2011 மாடலில் இனோவா நேற்று நைட்டு குன்றத்தூர் கஸ்டமர் கொடுத்தேன் நான். யாரும் வெறும் 4.50க்கு 11, யாருமே கொடுக்க முடியாது. We model sir. இப்போ பாருங்க, இந்த வண்டி கொடுத்தேன் பாருங்க, 2003 4 இனோவா போச்சு. 2012 ஒன்று கொடுத்தேன், வெறும் 5,10,000க்கு என்ன கொடுத்தேன் சார். சீப் அண்ட் பெஸ்ட்டை கொடுத்தேன் சார். இறங்கி போ சார், எடுத்து போ சார். சார் எல்லா பணக்காரனே வாழ்ந்துட கூடாது சார். ஏழை போட்டோன்னு மேலே வரணும் ஒரே ஆசை தான் சார்.
பணக்காரன் பணக்காரனாக கூடாது, ஏழைப்பட்டோம் மேலே வரணும். மேஸ்திரிங்க, சித்தா வேலை செய்கிறவங்க, கட்டட வேலை செய்கிறவங்க எல்லாருமே கார் வாங்கணும் சார். என்னோட ஒரே குறிக்கோள், கஷ்டப்பட்டு டூலு கிடையாது சார், கம்பல்சரி கார் வரணும் சார். வீடு கஷ்டப்பட்டு கட்டுங்க, கார் நிற்கிறது என் கடமை சார். யாரையும் சொல்கிறேன், பத்தாவதுக்கு நான் கூட காசு போட்டு உனக்கு கார் எடுத்தாரேன் சார். எப்படியா பத்தாவதுக்கு காசு போட்டு இந்த சரவணன் உங்கள் அண்ணன் நான் எடுத்துறேன் சார். நிச்சயம் விட மாட்டேன். நான் சொல்கிறது விட எங்கள் பையன் சொல்கிறது கேளுங்க. சொல்லு.
நானே போட்டு குட்டி சரணம் பேச பாருங்க. அங்கிள் ஆண்டி எல்லாரும் வணக்கம். எல்லாம் நிறைய பேர் வந்து பார்சலில் கிஃப்ட் நிறைய அனுப்புறீங்க, ட்ரெஸ் அனுப்புறீங்க. அதே மாதிரி அப்பா சொன்ன மாதிரி வந்து நிறைய பேர் வந்து இந்த பழக்கடை வியாபாரம் பண்ணுற அங்கிள் ரொம்ப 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 நன்றிங்க, ரொம்ப நன்றிங்க. நேரில் போகணும் ரொம்ப ஆசையாகுது. எங்களை ஆகலாம் தான் நேரில் வந்து பாருங்கள் எங்களை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய கிஃப்ட் அனுப்புறீங்க. காலைல ஒரு பிரிஞ்சி சாதம் சூப்பராக இருந்துச்சுங்க. பிரிஞ்சி சாதம் அட்டகாசமாக செஞ்சுட்டு அங்கிள் சூப்பராக இருந்துச்சுங்க. நீங்கள் நிறைய பேர் பண்ணுறதுனால அங்கிள் நாங்கள் இன்னும் மேலும் மேலும் வளரும். நாங்கள் கண்டிப்பாக நேரில் வாங்க. எங்கள் அப்பாவோட கம்மியாக இன்னும் ஃபியூச்சரில் கம்மி ரேட்டுக்கு வெறும் லோகனு 80,000க்கு நான் தரேன். 2010 மாடல் கம்மி கம்மியாக கொடுத்துட்டு போகிறேன். என்ன அப்பா சொன்ன மாதிரி என் உயிர் எல்லாமே உங்களுக்கு தான். எத்தனை போங்க, கம்மி கம்மியாக கொடுத்துட்டு போகிறேன் உங்களுக்கு. அது ஆஃபரில் கம்மி கம்மியாக கொடுக்குறேன் வாங்க.
இது ஹைலைட்டே பார்த்தீங்கன்னாக்கா நேற்று அவர் அண்ணன் 5000 அனுப்பிச்சாரு. அதில் அனுப்பிச்சு பார்த்தீங்கன்னாக்கா 14-15 பேர் சாப்பிடலாம்னு சொல்லிட்டு வெஜிடபிள் சாதம் செய்தோம். செய்துட்டு அழகாக அங்கேருந்து அவருக்கு மாஸ்டருக்கு காசு அனுப்பிச்சி விட்டு போட்டு இன்றைக்கி 8-8:30 மணிக்கு தான் எடுத்து வந்து வீட்டில் இறங்கிட்டாங்க. 10 பேர் சாப்பிட்டோம். மிச்சம் இருக்குது மீந்ததுக்கு அங்கே இருக்க அக்கம் பக்கம் வீடுங்களை வந்து கொஞ்சம் கொடுத்தோம். ரெண்டாவதுக்கு நம்ம ஆளுங்கள்லாம் இருக்கிறாங்க கொடுத்துட்டேன் சார். நம்ம ஒருத்தர் நல்லது செய்தால் நம்மளுக்கு நடக்குது சார். நம்மளுக்கு நல்லது செய்தால் நல்லது நடக்கும். நம்ம செய்கிற எண்ணங்கள் தான் என்றைக்குமே நம்மளை தேடி நம்ம காலை சுற்றி வருன்ற மாதிரி உண்மையாக செய்த இது உதவி வந்து என்றைக்கும் நான் மறக்க மாட்டேன் சார். இறங்கி செய்கிற விட்டுறாதீங்க. நிறைய வண்டி தரேன் பாருங்கள். இந்த வண்டி பாருங்கள், 4 வேலை கம்மியாக தர பாருங்க. 2007 27 பேப்பர் கரண்ட்டு நான் தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா சீப் அண்ட் பெஸ்ட்டில் வெறும் 1,35,000 தர்றேங்க. 27 பேப்பர் கரண்ட்டு. இந்த பாருங்க, இந்த வண்டி பாருங்க. ஃபர்ஸ்ட் 1,30,000, 40,000, 1,10,000, வெறும் 1 ரூபாய்க்கு தரேன். எத்தனை போ சார், நல்லா இருக்கு சார். என் காசு போட்டு நான் கொடுங்க சார், எத்து போ சார். இந்த வண்டி பாருங்க, 2009 29 பேப்பர் கரண்ட்டு. இந்த வண்டி பார்த்தீங்கன்னாக்கா ஃபர்ஸ்ட் 2 ரூபா சொல்லி 1.80 சொன்னா வெறும் 1,50,000க்கு 9 29 பேப்பர் கரண்ட்டு நான் தரேன். எத்துன்னு போங்க. கஸ்டமருக்கு காசு பத்தலாம் நான் என் காசு படுத்து பாரு. கஷ்டப்பட்டு வீடு காரில் சார். நீங்கள் திரும்புங்க. அடுத்து பாருங்க, இந்த வண்டி பாருங்க, வெறும் 1 ரூபாய்க்கு இல்லை, 75 ரூபாய் தரேங்க. டீசல் அல்ல. அடுத்து பாருங்க, i20 பாருங்க. இன்னைக்கு மார்க்கெட்டு இன்னைக்கு டீசல் பெட்ரோல் விற்குதுங்க 3 ரூபா 3,000 ரூபா விற்குது. நான் 2,000 ரூபா சொல்றேன், கெட்ட வாங்க. 2.25 தரேங்க. எத்தனை ரூபா சார்? நல்லா இருக்கு சார். எனக்கு செய்யும் போது நான் உங்களுக்கு செய்யக்கூடாதா? செய்யறேன் சார், எத்தனை ரூபா சார்? நல்லா இருக்கணும் சார். தான். அடுத்து பாருங்க, இந்த ஜெயில பாருங்க, அட்வான்ஸ் ஆச்சு. நேற்று மட்டும் 6 கஸ்டமர் இருந்தாங்க. இந்த கஸ்டமர் அட்வான்ஸ் ஆகி வந்து எடுத்து போறாங்க. வந்து Cheap and best sir. ரொம்ப கம்மி தான் சார் கொடுத்தேன். வெறும் 2,77,000 சார். 12 மாடல் யாரும் கூட சொல்லி பார்க்கலாம். எத்தனை மாடல் விடு சார். இந்த 800 பாருங்கள், 2008 28 பேப்பர் கரண்ட்டு. அது ரேட்டு வெளியா 70,000. எத்தனை போ 8 29 பேப்பர் கரண்ட்டு. அடுத்து பாருங்க, 2014 மாடல் i10 செம்மையாக இருக்க வண்டி. நான் தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா சீப் அண்ட் பெஸ்ட்டில் ரொம்ப கம்மியான ரேட்டா 2,60,000 கேட்குறேன். 2.50, வெறும் 2,40,000 நான் தரேன். யாரா கொடுத்துட்டு பாக்கலாம், 14 கொடுத்து சொல்பாலாம், நான் தரேன். சின்ன சின்ன வேலை எடுத்துட்டு பண்ணிங்க, தப்பே கிடையாது. இதே வந்து 2010 வச்சு 1,60,000 விற்கிறாங்க. கம்மி கம்மியாக எடுத்துன்னு போ. இனிமேல் இறங்கி செய்ய போகிற மாதிரி இந்த வட்டாரத்தில் வேலூர், ராணிப்பேட்டை, கோயம்புத்தூர், சேலம் எங்கே போனாலும் அந்த ரேட்டு கொடுக்கக்கூடாது. ஒரே ரேட்டு சரவணன் தரேன் சார். எத்தனை போ, நல்லா அள்ளி அள்ளி போ சார். எனக்கு செய்ய சார். அதாவது ஒரு கஷ்டம்னு வந்து சொந்தக்காரர் நம்ம நின்று வச்சுங்க, கஷ்டம் வச்சு சொந்தக்காரர் நின்று வச்சுக்க, கஷ்டத்துக்கு உதவுறவன் மட்டும்தான் நம்மளுக்கு எப்பயும் உதவுவான். நீங்கள் உதவுறது பார்த்தா நண்பன் தான் உதவுவான். நல்லா பணம் சேர்ந்து போச்சுன்னு சொல்லிட்டு கூட வந்து சேர்ந்துக்கிறவன் வந்து பங்காளி நட்பு கிடையாது சார். அதெல்லாம் யார் ஒரு கஷ்டத்துக்கு வந்து நின்று உதவுறான் பாரு, அவன் தான் சார் மனுஷன், பெரிய மனுஷன் கூட சொல்லுவான் சார். அதனால் நான் எவ்வளோ கஷ்டப்பட்டிருந்தேன் சார். இன்றைக்கி இந்த அளவுக்கு வாழ்ந்ததுக்கு காரணமே நீங்கள் தான். உங்களுக்கோசம் இறங்கி சார் எவ்வளோ பண்ணிட்டேன் சார். எங்கள் சொந்தத்தோட கஷ்டப்பட்டு உங்கள் ஃபங்க்ஷன் ஏதோ சொல்கிறேன், இந்த சரவணன் இறங்கி நின்று செய்கிறேன் சார் நான். சார் எங்கள் அக்கா தங்கச்சி, எங்கள் அண்ணன், எங்கள் அண்ணன் பொண்ணு எல்லாம் காசு இல்லையா சார், என்ன சம்பாதிச்சு காசு எடுத்து நான் உங்களுக்கு இறங்கி செய்கிறேன் சார். பண்ணு சார், குடும்பத்தில் ஒத்தனாக்கிங்க சார். என்ன ஒன்றே ஒன்று சார், சிம்பிளாக சொல்லுவேன், உங்கள் குடும்பத்துக்கு வாரிசு இல்லாத புள்ள நான் ஒன்று சார். சொத்துக்கு வாரிசு இல்லாத புள்ள நினச்சிங்க சார். நான் வரேன், விட்டுருங்க. அடுத்து பாருங்கள், இந்த இனோவா தான் பாருங்கள், சீப் அண்ட் பெஸ்ட்டில் கொடுத்தேன். லட்டுமே தட்டி முட்டாரு. நிறைய பேர் வந்து நான் பணத்தோடு வந்திருக்கேன். நாளைக்கு ஒரு நாள் எனக்கு ரிலீஃப் ஆயிடுச்சுன்னா திங்கக்கிழமைலேருந்து நிறைய இறங்கி செய்கிறேன், விட்டுறாதீங்க. இந்த வண்டி பாருங்கள், 2008 28 வரைக்கும் பேப்பர் கரண்ட்டு. 2010 2 ஓனரு, 2028 வரைக்கும் பேப்பர் கரண்ட்டு. சூப்பராக வண்டி. வெறும் 1,40,000 கூட சொல்லி பார்க்கலாம். கூட எடுத்துமாங்க. இந்த வண்டி பாருங்கள், 2,75,000 இந்த வண்டி தரலாம், விட்டுறாதீங்க. 2011 2,75,000, 12 மாடலில் ஒரே ஓனர் தான். 2,75,000 கேட்குறாங்க. கிட்ட வாங்க, முன்ன பண்ண பண்ணி தரேன். இந்த வண்டி பாருங்கள், வெறும் 1,10,000 ரூபாய்க்கு நான் தரேன். 1,10,000 கேட்குறேன், 1.15 தரலாம். இந்த ஜெயிலாவும் அட்வான்ஸ் ஆகிருக்குது. அதே மாதிரி அந்த பக்கம் இருக்கிற ரெண்டு மூணு அடி போயிடுச்சு பாருங்கள். விட்றாதீங்க, நிறைய வண்டி தரேன் பாருங்கள். இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக வீடியோ பார்க்குற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைவாக இது பாருங்கள், நல்லா ஒன்று புரிஞ்சுங்க. கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் வரீங்க, எல்லோரும் இந்த ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணுறீங்க. எப்படிங்க எல்லோரும் அட்டன் பண்ண சார், போதும் சார்.
அதாவது எல்லாரும் கிஃப்ட் அனுப்பிச்சது மனமார்ந்த நன்றிங்க. உங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நீங்கள் வாங்க. உண்மையாக சொல்கிறேன் பாருங்க, எனக்கு சொந்த பந்தத்தோட நீங்கள் தான் எனக்கு சொந்த பந்தமே. என்னையும் ஒரு ஆளாக சேர்த்துங்க எங்களை, அவ்வளோதான். சொத்துக்கு வாரிசு இல்லாத பிள்ளையாச்சு. உங்கள் சொந்தத்தில் என்னையும் ஒரு சொந்தனா ஒரு அண்ணனா தம்பியான்னு சேர்த்து எடுத்துங்கன்னு எனக்கு ஒரு ஆசை வந்தாங்க. உங்களுக்கு எந்த கஷ்டம் இருந்தாலும் நான் என்னால் முடிஞ்சு செய்கிறேன். நன்றி, வணக்கம். அப்படியே ஃபோட்டோ பிடிச்சி.